எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போலீஸ் எக்ஸாமில் செலக்ட் ஆகி அடுத்த ப்ராசஸுக்காக காத்துட்ருக்கிற மாணவர்களுக்காக தான் இந்த பதிவை பதிவு செய்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போலீஸ் எக்ஸாமில் கிளியர் பண்ண எல்லாருக்கும் காக்கியின் காதலன் காவலர் பயிற்சி குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸும் இரநூத்தி எண்பத்தெட்டு பேர் இந்த வருஷம் பாஸ் பண்ணியிருக்கிறீங்க. ரொம்ப ஒரு நல்ல ரிசல்ட்ஸு. உங்கள் எல்லாருக்குமே உங்களுடைய மக்கள் பணி சிறப்பாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை இந்த நேரத்தில் நாங்கள் வேண்டிக்கிறோம். அடுத்ததாக நிறைய பேர் ரொம்ப பயப்படுறீங்க, சார் இதுக்கப்புறம் நாங்கள் எதுலனா ரிஜெக்ட் ஆகுமா, போலீஸ் வெரிஃபிகேஷனில் ரிஜெக்ட் ஆகுமா, மெடிக்கலில் ரிஜெக்ட் ஆகுமா, கொஞ்சம் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. போலீஸ் வெரிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே ஏதாவது எஃப்ஐஆர் ஃபைல் ஆகிருக்குது அப்படின்னா தான் நீங்கள் பயப்படணும். மற்றபடி நீங்கள் எந்த விதமான வம்பு தும்புக்கும் போகல, ரொம்ப நல்ல பிள்ளையாகவே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்ல. போலீஸ் வெரிஃபிகேஷன் ரொம்ப பெருசாக இருக்க போகிறது கிடையாது. அடுத்ததான் மெடிக்கல். மெடிக்கல் அப்படின்னு சொல்லும்போது இதில் கலர் பிளைண்ட்னஸ் இருக்கா, அப்போ பார்வை கிட்ட பார்வை தூர பார்வை குறைபாடு இருக்குதா, அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் தான் நீங்கள் பயப்படணும். மற்றபடி நீங்கள் பயப்பட தேவையில்ல. மெடிக்கல் எக்ஸாமும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்க போகுது. அப்போ இதெல்லாம் பெரும்பாலும் ரிஜெக்ஷன் வந்து இருக்காதுப்பா உங்களுக்கு, சரிங்களா? அதனால் நீங்கள் யாரும் பயப்பட தேவையில்ல. அடுத்ததாக நீங்கள் ரொம்ப அதிகமாக அடுத்த ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துக்குமோன்னு சொல்லி பயந்துட்டு இருந்தீங்க. அது வந்து ரொம்ப அதிகமான டைம்லாம் கிடையாது. நம்ம சொல்லியிருந்தோம் ரொம்ப சீக்கிரமாகவே கூப்பிடுவாங்கன்னு சொல்லி. இப்போ ஒரு மெமோரண்டம் வந்திருக்கு இன்றைக்கி தான், சரிங்களா? வெள்ளிக்கிழமை அக்டோபர் மாதம் நாலாம் தேதி இன்றைக்கி மதியம் மூணு மணிக்கு ஒரு மெமோரண்டம் வந்திருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, மதுரை மாநகரம், சரிங்களா, அந்த காவல் எல்லைக்கு உட்பட்ட நாற்பத்தி ஆறு தேர்வர்கள் டிஎஸ்பி ஏஆர், அப்போ போலீஸில் வந்து செலக்ட் ஆகிருக்காங்க. ஏஆர்னு சொல்லும்போது உமனுக்கு மட்டும்தான் இருக்குது, மென்னுக்கு கிடையாது. டிஎஸ்பின்னு சொல்லும்போது மென்னுக்கு தான். அப்போ அதில் நாற்பத்தாறு பேர் செலக்ட் ஆகிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு, சரிங்களா, அவங்களுக்கு வந்து போலீஸ் வெரிஃபிகேஷன் செய்கிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? Police verification, finger print verification இது எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய முகவரி, அவங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இது ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்டில் மட்டும்தான் இது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இதுக்கப்புறம் படிப்படியாக படிப்படியாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாவட்டங்கள்லேயும் அவங்க காவல் கண்காணிப்பர் அலுவலகம் இருக்கும். எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஆர்டரு பாஸ் பண்ணி லோக்கல் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுக்கு போலீஸ் வெரிஃபிகேஷனை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. உங்களோட அட்ரஸ்ஸு எல்லாமே அவங்களுக்கு போயிடும். அதனால் யாரும் பயப்படாதீங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் நடக்குது. இந்த போலீஸ் வெரிஃபிகேஷன் நடக்கும்பொழுது உங்கள்கிட்ட என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் இருக்க வேண்டும் அப்படின்றதையும் இதில் தெளிவாக கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்போது என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போனீங்களோ அதில் ஒரிஜினல் மற்றும் ஒரு நாலு செட்டு அஞ்சு செட்டு ஜெராக்ஸும் வச்சுருங்க, சரிங்களா? அப்போ இவங்க என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா ஒரு ஆறு வகையான ஆவணங்களை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பொறுமையாக படித்து பாருங்கள், சரிங்களா? இதில் நீங்கள் எது எதுக்கெல்லாம் எலிஜிபிளோ அந்த சர்டிஃபிகேட்ஸ் மட்டும் வச்சுருந்தா போதும். எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி அடையாள அட்டைகளையும் நீங்கள் வச்சுருக்கணும்னு சொல்கிறாங்க. இது எல்லாம் உங்கள்கிட்ட இருக்கும். எல்லாருமே பதினெட்டு வயசு பூர்த்தி அடைந்தவங்க தான் கண்டிப்பாக ஓட்டர் ஐடி இருக்கும், ரேஷன் கார்டு இருக்கும், ஆதார் கார்டு இருக்கும். அப்போ இந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே இருக்கணும், கூட வந்து ஜெராக்ஸ் இருக்கணும், சரிங்களா?
மற்றபடி நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனில் கலந்துக்கல அப்படின்னா, ஏன்னா வெளியூரில் இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு ஊருக்கு வந்துருங்க. இதில் கலந்துக்கல அப்படின்னா நீங்கள் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த தேர்வான இந்த தேர்வான தேர்வர்களுடைய அந்த தேர்வு பட்டியலேருந்து அவங்க பேரை வந்து நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? அப்போ வெளியூரில் இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வந்துருங்க, சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கிற சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் ரெடியாக வச்சுக்கிங்க. அடுத்தடுத்த ப்ராசஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்க போகுது. நீங்கள் எப்போ ட்ரைனிங் போவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கிறீங்க. நீங்கள் வந்து டிசம்பர் மாதம் ட்ரைனிங் போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சப் இன்ஸ்பெக்டராக இப்போ செலக்ட் ஆகிருக்கிறவங்க தான் இப்போது வரக்கூடிய நவம்பர் மாதம் ட்ரைனிங் போக போகிறாங்க. நீங்கள் டிசம்பர் மாதம் தான் ட்ரைனிங் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபயர்மேன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக கூப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஜெயில் வார்டன்லாம் கொஞ்சம் லேட் ஆகும்.
அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் தொடர்ச்சியாக சப் இன்ஸ்பெக்டர் நோட்டிஃபிகேஷன் எப்போ சார் வரும்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. நம்ம உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், உங்களுக்கு அக்டோபர் மாதம் லாஸ்ட்டில், அப்படி இல்லைன்னா செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் வர்ற மாதிரி இருக்குது. உங்களுக்கு அதிகபட்சம் பார்த்திங்கன்னா அக்டோபர் இருபதுக்குள்ளாரே கூட நோட்டிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து நமக்கு வர தகவலை தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நம்ம சொல்கிறதால நடக்குதுன்றது இல்லை, அங்கே நடக்கிற விஷயத்த நம்ம சொல்கிறோம். வேக்கன்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தான் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள். உங்களுக்கு தாலுக் எஸ்ஐ ரொம்ப அதிகமாக வரும் இந்த வேக்கன்சியில். சரிங்களா? உங்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுலேருந்து ஒரு ஆயிரத்தி நானூறுக்குள்ளே வேக்கன்சி இருக்கும். சரிங்களா? அதனால் தொடர்ச்சியாக படிங்க. போலீஸ் எக்ஸாம் நிறைய பேர் கேட்குறீங்க எப்போ சார் வரும்னு சொல்லி. இந்த வருஷம் கால்ஃபர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு தான். அடுத்த வருஷம் தான் நம்ம கால்ஃபரை வந்து எதிர்பார்க்க முடியும். அதனால் படிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா தொடர்ச்சியாக படிங்க. தொடர்ச்சியான முயற்சிக்கு தான் வெற்றிங்க. சரிங்களா? ஒரே நாளில் எதுவும் மாறிடாது. தொடர்ச்சியாக முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ஒரு நாள் மாறும்.